நீதிமன்றத்தில் ஆஜராக விலக்கு கோரிய Delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், இது பற்றிய அண்மை செய்தி என்ன, பதிவு பண்ணுங்க.
Delhi புதிய மதுபான கலால் வரி கொள்கை முறைகேடு வழக்குல ஏற்கனவே Delhi யினுடைய துணை முதலமைச்சர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதே போல மாநிலங்களவை உறுப்பினர் ஒருவரும் கைது செய்யப்பட்டு விசாரணை காவலில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கூடிய நிலையில இந்த வழக்கு தொடர்பாக Delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை விசாரணைக்கு ஆஜராகுமாறு அமலாக்கத்துறை ஏற்கனவே எட்டு முறைக்கு மேல் சம்மன் அனுப்பியிருக்கிறது. ஆனால் அதில் ஒரு முறை கூட அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜராகாத நிலையில அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து Delhi யில் இருக்கக்கூடிய விசாரணை நீதிமன்றமான ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்துல ஒரு மனு என்பது தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த மனுவில அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கு அனுமதி கோரி அந்த மனுவை தாக்கல் செய்யக்கூடிய நிலையில அந்த மனுவை விசாரிக்கக்கூடிய Delhi ரோஸ் அவென்யூ விசாரணை நீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவால் மார்ச் பதினாறாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்று சமீப நாட்களுக்கு முன்னதாக சம்மன் என்பதை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அனுப்பியிருந்தார்கள். இந்த வழக்குல ஏற்கனவே Delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜராவதாக உறுதியளித்திருந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்பாக Delhi யில் இருக்கக்கூடிய செஷன்ஸ் நீதிமன்றம், அதாவது Delhi மாவட்ட நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்கிறார். அந்த மேல்முறையீட்டு மனுவுல ஏற்கனவே மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் தன்னை நேரில் ஆஜராகுவதற்கு அனுப்பியிருந்த சம்மனை தடை செய்யப்பட வேண்டும், ரத்து செய்யப்பட வேண்டும் என கூறி செஷன்ஸ் நீதிமன்றத்துல தொடரப்பட்டிருந்த மனு மீதான விசாரணை என்பது சமீபத்துல நடைபெற்று முடிந்து தீர்ப்பு தேதி என்பது குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது மனுவை தள்ளுபடி செய்வதாக செஷன்ஸ் நீதிமன்றத்துடைய நீதிபதி அறிவித்திருக்கிறார். அதே நேரத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒருவேளை நேரில் ஆஜராகுவதிலிருந்து விலக்கு தேவைப்பட்டால் அவர் சம்பந்தப்பட்ட விசாரணை நீதிமன்றமான ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தை நாடலாம் எனவும் நீதிபதிகள் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய உத்தரவின் அடிப்படையில நாளைய தினம் அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்குல அரவிந்த் கெஜ்ரிவால் ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்துல ஆஜராக வேண்டும். இந்த நிலையில்தான் செஷன்ஸ் நீதிமன்றமும் தற்போது மனுவை தள்ளுபடி செய்திருக்கக்கூடிய நிலையில நாளைய தினம் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்துடைய சம்மனின்படி நேரில் ஆஜராவாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இருப்பினும் செஷன்ஸ் நீதிமன்றத்துடைய உத்தரவின்படி புரிந்து கொள்ளப்படுமேயானால் நாளைய தினம் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜராக வேண்டும் என்பதைதான் தற்போது செஷன்ஸ் நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.